Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம டேஸ்ட்டான aval payasam எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அவல் ஒரு கப் எடுத்துருக்கேன். அதை நம்ம நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பிளேட்டில் மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே பேனில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக நெய் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த தேங்காவை துருவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நான் ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு அவ அவல் எடுத்திருந்தேன். அதில் ஆஃப் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாகு பதம் அளவுக்கு எடுக்காதீங்க, கரைஞ்சி வந்தால் போதும். இது ஒரு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பவுலில். அதே பேனில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பால் சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்ததும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அவல் இதை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கனால இது சீக்கிரமாக வெந்துடுச்சு. நான் ரொம்ப நேரமாக வேகும்னு சொல்லி ரொம்ப நேரமாக வச்சுட்டு இருந்தேன். அதனால் திக்காகிடுச்சு அது. நீங்கள் மாதிரி பண்ணாதீங்க. இது நான் ஆல்ரெடி நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கறனால லைட்டாக போட்டவொடனே நம்ம வெந்துச்சான்னு நீங்கள் எடுத்து பாருங்கள். நான் ரொம்ப நேரம் கொதிக்க வச்சுட்டேன். நீங்கள் கையில் எடுத்து பார்த்தா அது நல்லா உடஞ்சி வர அளவுக்கு வந்தால் போதும். அதுனா பாகு எடுத்து வச்சுருக்கோம்ல நம்ம, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெல்லம் சேர்க்கும் போது ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. முடிஞ்சால் கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன்னா இதெல்லாம் சும்மா சேர்த்து நம்ம லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அவ்வளோ தான் போதும். நான் லோ ஃப்ளேம்லேயே வச்சிருந்ததுனால ரொம்ப திக்காயிடுச்சு அது. இது எல்லாத்தையும் மிக்ஸ் நம்ம பொரிச்சு வச்சுருக்க தேங்காய், முந்திரி திராட்சை எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், அது எல்லாமே சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஸ்வீட்டோட வரும். லைட்டாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப திக்காயிடுச்சு. இல்லை தண்ணியாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க எதுவுமே, ஆல்ரெடி ஃப்ரை பண்ணியிருக்கனால.